Welcome to everyone. இன்றைய உங்களுடைய வருகை நல்வரவாகட்டும். மாணவர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிட ஆசிரியர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. பொதுவா ஜென்ரலா ப்ரிடிக்ஷன் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வழிமுறையை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கு. ஜெயின் ஜோதிஷ் பத்ததியில என்ன மாதிரியான ப்ரிடிக்ஷன் ஃபாலோ இருக்கு அப்படிங்கிறத சொல்றது மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஐடியா கிடைக்குமே. பொதுவா வந்து வெறுமனே சின்ன சின்ன விஷயங்களை வந்து வச்சுக்கிட்டு ப்ரிடிக்ஷன் சொல்றது அப்படிங்கிறது வந்து இல்லாம ஒரு ஓவராலா டோட்டலா ஜோதிடத்தை எளிதாக புரிந்து கொண்டு பலன் சொல்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். ஜோதிட மாணவர்கள், நாளைய ஜோதிட ஆசிரியர்கள், நிறைய பேருக்கு போய் பலன் சொல்ல வேண்டிய ஆட்கள் நல்லபடியாக கற்றுக்கொள்வீர்கள் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல தான் இதை நான் சொல்றேன், பண்றேன். ஓகேவா? இந்த பலன் சொல்றதை எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா கோச்சாரத்தை மனப்பாடமா வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் கோச்சாரத்தை மனப்பாடமா வச்சிருப்பாங்க. நவ கிரகங்களும் என்னென்ன ராசியில, எந்த நட்சத்திரத்துல, எந்த பாதத்துல, இல்லாட்டி எந்த சப்ளாட்ல டிராவல் ஆகி அப்படிங்கிறதுல நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஈவன் ஈவினிங் வந்து சப்ளாட் மாறுது, பாதம் மாறுது அப்படிங்கிறதுல எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்கும். அதே மாதிரி தசாபுத்தி அந்தரங்கள் எப்ப மாறுது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கும். ஸோ தசாபுத்தி அடிப்படையா வச்சு பலன் சொல்றதா, கிரகங்களுடைய அமைவு, சேர்க்கை, பார்வை, ராசி கட்டத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பலன் பலன்னா அப்படி வந்து புலந்து கட்டுற மாதிரி பலன் சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் நான் பார்த்தேன். வெறும் ராசி கட்டம் மட்டும் இருக்கும். ஒரே ராசியை வச்சு ஒரே ஜாதகம், ஒரே ராசி கட்டம், அன்னைக்கு இருக்கக்கூடிய பிரசன்னத்தை மட்டும் வச்சு ஐம்பது பேருக்கு பலன் சொன்னார் ஒரு நாள் நெல்லை வசந்தர். ஐம்பது பேருக்கு அது பொருத்தமா வந்தது. அப்ப ஏதோ பலன் சொல்லுவதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. பலன் சொல்லுவதில் ஏசோ ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இதுல ஏராளமான பேர் ஏராளமான கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாடியை தவிர்த்து விட்டு ஜோதிட பலன்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. ட்ரெடிஷனலை விட்டுட்டு நாம வந்து இப்ப கேபி என்ன சொல்லுது, நாடி என்ன சொல்லுது. அந்த காலத்துல நாடி இருந்தது இல்லைன்னு சொல்லல. அந்த புக்கு, ஒரு புக் இருக்கு, சிவப்பு புத்தகம்.
அந்த புத்தகம் வந்து லால் கிதாப் அப்படின்னு பேர். அது வந்து நேட்டால் சார்ட்டோட மற்ற பிளானட் எல்லாம் கோச்சாரத்துல எப்படி வந்து ஜாயின் பண்ணுது, அதுக்கேற்ற மாதிரி ஒரு பலன் அப்படின்லாம் சொன்னாங்க. சரி, நம்ம ஏதாவது ஒரு மெத்தடை சொல்லி ஆகணுமே அப்படின்னு நினைச்சில்ல. பட் ஃப்ரம் the பிகினிங்க எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. எப்படி அப்படின்னா, அந்த பஞ்ச அங்கத்தை அடிப்படையாக வைத்து பலன் சொல்லுவது எப்படி, ஈஸியா வந்து பலன் சொல்றதுக்கு அதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துல நான் சில ரிசர்ச் எல்லாம் பண்ணேன். ரிசர்ச் அப்படின்னம்னா வெறும் வார்த்தையில எல்லாம் இல்லை, நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை பார்த்து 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 கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இந்த வார்த்தைக்கு என்ன பொருள், இதற்கு என்ன, இந்த இடத்துல இது எப்படி எப்படி வருது, எதனால ஆட்சி, எதனால உச்சம், எதனால மூலத்திரிகோணம், இல்ல மூலத்திரிகோணம்னா என்ன அப்படிங்கிறதே வந்து இப்ப நிறைய ஜோதிடர்களுக்கு, நான் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணல, நிறைய ஜோதிடர்கள் உண்மையை அறிவதில் கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எவ்வளவு வேணாலும் வந்து சொல்லுங்க, அவங்கவுங்க ஆய்வுன்னு ஒண்ணு இருக்கு, அனுபவம்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி அவங்கவுங்க சொல்றீங்க, சொல்லுங்க, அதுல ஒன்றும் தப்பே இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை அந்த விஷயம் இல்லை இது வேற அப்படின்ற மாதிரி சொல்லும் போதுதான் சில நேரங்கள்ல கான்ட்ராடிக்ஷன் வருது பலன் சொல்றது. ரைட், ஓகே. இங்க நிறைய பேர் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஐடியா நிறைய பேருக்கு இருக்கும். ரைட், நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு